championstrophy டோர்னமெண்டின் semifinal ஒன்று போட்டியில் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் மோத உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஓடி வேர்ல்ட் கப் டோர்னமெண்டின் ஃபைனல் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி இந்தியாவை சொந்த மண்ணிலேயே வைத்து வீழ்த்திய பட்சத்தில் இதற்கு பழிவாங்கியே ஆக வேண்டும் என்ற கோபமானது இந்திய ஃபேன்ஸ் மத்தியில் உள்ளது. இதன்படி இந்த semifinal போட்டியில் ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்வது குறித்து பேசியுள்ள ரோஹித் சர்மா, ஆஸ்திரேலிய அணி பல வருடங்களாக ஒரு சிறந்த அணியாக விளையாடி வருகிறது. எனவே இந்த போட்டியானது கடினமாக இருக்கும். குறிப்பாக போட்டியின் நடுப்பகுதியில் ஒரு பதற்றமான சூழ்நிலை இருக்கலாம். குறிப்பாக semifinal போட்டி எனும் பொழுது இரண்டு அணிகளுக்குமே பிரஷரானது இருக்கும் என்று ரோஹித் சர்மா பேசியுள்ளார். குறிப்பாக இந்த டோர்னமெண்டில் இந்தியா ஒரே ஒரு மைதானத்திலே தொடர்ந்து விளையாடி வருவதால் இது இந்தியாவுக்கு அட்வான்டேஜாக இருக்கும் என்று தென்னாப்பிரிக்க பிளேயர் ரசி வாண்டர்டுசைன் பேசியது பிரபலமாக கவனம் பெற்றது. இந்த நிலையில் இது குறித்து பேசியுள்ள ரோஹித் சர்மா, இது ஒன்றும் இந்தியா போல எங்களது சொந்த மைதானம் கிடையாது. இது துபாய் மைதானம். நாங்கள் இங்கு நிறைய போட்டிகளில் விளையாடியது கிடையாது. எனவே எங்களுக்கு இது புது மைதானம் தான் என்று பேசிய ரோஹித் சர்மா, இதுவரை நாங்கள் இந்த மைதானத்தில் மூன்று போட்டியில் விளையாடியதில் பிச்சின் மேற்பரப்பானது ஒரே மாதிரியாக இருந்தாலும் கூட பந்து வீசும் பொழுது பிச்சின் தன்மையானது வித்தியாசமாக இருந்ததென்றும், இதன்படி நியூசிலாந்துக்கு எதிரான போட்டியின் பொழுது ஃபாஸ்ட் பவுலர்களுக்கு பந்து நன்றாக ஸ்விங் மற்றும் சீமானது என்று கூறிய ரோஹித் சர்மா, பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் நாங்கள் இப்படி பார்க்கவில்லை என்று பேசியிருந்தார். குறிப்பாக பிச்சானது எப்படி இருந்தாலும் அதற்கேற்றவாறு பிச்சின் தன்மையை புரிந்து கொண்டு நன்றாக விளையாட வேண்டியது அவசியம் என்று பேசியுள்ளார். மேலும் வருண் சக்கரவர்த்திக்கு இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான போட்டியில் வாய்ப்பு இருக்குமா என கேட்டபோது, கடந்த நியூசிலாந்துக்கு எதிரான போட்டியில் வருண் சக்கரவர்த்தி தன்னால் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்று காட்டினார். எனவே அவருடைய வேலையை முடித்து விட்டார். இப்போது எங்கள் வேலைதான், அதாவது அவரை தேர்வு செய்யலாமா வேண்டாமா என்பதை பற்றி யோசிக்க வேண்டும். இதன்படி ஆஸ்திரேலிய அணியின் பேட்டிங் லைனப்பை பொறுத்து அதற்கேற்ற ஒரு பவுலிங் யூனிட்டை நாங்கள் இந்த போட்டியில் கொண்டு வருவோம் என்று ரோஹித் சர்மா பேசியுள்ளார். மேலும் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த மைதானத்தில் இந்தியா விளையாடிய கடைசி மூன்று போட்டிகளை விட இந்த semifinal போட்டிக்காக பார்த்தோம் என்றால் புதிய பிச்சானது இந்த போட்டிக்காக தயார் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த பிச்சானது எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.